இல்லைம்மா, பார்த்தீங்களா அவள் எவ்வளோ கற்று கத்துறான்னு, பாவம் வேற. அழுவாதப்பா, அதெல்லாம் எதுவும் ஆகாது. குழந்தை பிறக்கிறது அப்புறம் சகஜம் தானே, அப்புறம் வலி வந்தால் தான் பிறக்க முடியும், என்ன பண்ணுறது? தெரியுதுப்பா, ஆனால் அவள் ரொம்ப கத்துறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுக்கு என்னப்பா பண்றது, குழந்தை வலினா அப்படிதான் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு சிசரின் பண்ற அளவு கூட ஆகும். பார்க்கலாம், அனுக்கு என்ன சொல்றாங்கன்னு வேற தெரியல, அவ வேற கத்திக்கிட்டே இருக்கா.
டாக்டர், என் ஒய்ஃப் எப்படி இருக்கா? குழந்தை பிறந்துருச்சா? ரொம்ப அழுதுகிட்டே இருக்காளே. அதை சொல்ல தான் சார் வந்தேன். இன்னும் குழந்தைலாம் உங்களுக்கு பிறக்கல, தலை வேற திரும்பிடுச்சு, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் உங்ககிட்ட ஒரு சைன் வாங்கலாம்னு வந்தேன். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, தலை திரும்பிருச்சா? என்ன சைன் வாங்க வந்தீங்க? இல்லைங்க சார், அது ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணால் தான் குழந்தைய வெளியே எடுக்க முடியும், அதனால குழந்தை எடுக்கணும்ல, அதான் ஒரு கையெழுத்து. இல்லை இல்லை டாக்டர், நான் கையெழுத்தெல்லாம் போடல, நீங்கள் நார்மல் டெலிவரியே பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. என்ன சார் இந்த காலத்தில் போய் இப்படி இருக்கீங்க? அதுவும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், கம்பெனிலாம் ரன் பண்ணுறீங்க, இந்த விஷயத்துக்கு இப்படி பயந்துக்கிறீங்க? அதெல்லாம் உங்கள் ஒய்ஃபுக்கு ஒன்றும் ஆகாது, சும்மா ஆப்ரேஷன் தான், குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்ல, தாயும் பிள்ளையும் தனித்தனியாக ஆகணும்ல.
சிவா, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லப்பா, கையெழுத்து போடுப்பா, மருமக உயிர் தான்ப்பா முக்கியம்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? சரி ஓகேங்க சார், நான் ஃபார்ம் தானே ஃபில்லப் பண்ணணும், நான் ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு தரேன். ஆ ஓகே சார், நான் போகிறேன். சார் ஒரு நிமிஷம், என் பொண்டாட்டிக்கு எதுவும் பிரச்சனைலாம் இல்லைல்ல? என் குழந்தைக்கும் எதுவும் ஆபத்து இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, எல்லோரும் நல்லா இருப்பாங்க. Okay sir. அம்மா பாத்தியா, நான் சொன்னேன்ல பாவமா அனு எவ்வளோ கஷ்டப்படுறா பாரேன். நான் அப்போவே சொன்னேன் வேணாம் வேணான்னு, நீங்கள் அவளை ஒரு பக்கம் கொத்தி எடுத்தீங்க, அவள் அதுக்கு மேலே.
சிவா, அப்படி இல்லப்பா, ஊர் உலகத்துல கேட்க தானே செய்வாங்க. அப்புறம் புருஷன் பொண்டாட்டினா குழந்தை பிறக்காமையா இருக்க முடியும்? உடனே அப்புறம் நான் எப்படி பெத்தெடுத்தேன்? எல்லாரும் வலி அனுபவிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாதுப்பா. குழந்தை பெத்துக்கும் போது இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும்.
இல்லைம்மா, அவள் ரொம்ப பாவம், ரொம்ப வேற ஏற்கனவே உடம்பு வேற வீக்காக இருக்குதுன்னு சொன்னாங்க, இப்போ வேற ஆப்ரேஷன் வேற சொல்லியிருக்காங்க, பாவம் என்ன பண்ணுவாளோ தெரியல. சரிப்பா, உன் மாமனார் மாமியார்கிட்டலாம் சொல்லிட்டியா? உன் மச்சாங்கிட்டலாம் சொல்லிட்டியா? வராங்களா? ஆ சொல்லிட்டேன்ப்பா, அவங்க இப்போ தான் கிளம்பியிருக்காங்களாம், வந்துடுவாங்க சீக்கிரமா. சரி சரிப்பா.
ஸ்ரீ ஸ்ரீ இங்க வா, ஆயா கிட்ட வா, பக்கத்துல வா. ஏங்க, நீங்க பிள்ளைய கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வாங்கங்க. அங்க தாண்ட ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்க போயிட்டு பால் அந்த மாதிரி ஏதாவது பிஸ்கெட் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வாங்க. நாம இருக்கலாம், புள்ள பசியோட இருக்குமா? பாட்டி பாட்டி பாட்டி, அம்மாக்கு என்னாச்சு? அம்மா ஏன் கத்துறாங்க? அது ஒண்ணும் இல்லடா தங்கம், உனக்கு தம்பியாவது இல்லைன்னா தங்கச்சியாவது பிறக்க போறாங்க, அதனாலதான் அம்மா உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. அம்மா என்ன கொஞ்ச நேரத்துல உனக்கு தம்பியை தங்கச்சியை கொடுத்துருவாங்க, சரியா? கத்துனாதான் தம்பி தங்கச்சி யாராவது வெளியே வருவாங்க. அப்படியா? அப்ப எனக்கு தம்பி தங்கச்சியா? ஜாலி ஜாலி, நான் உங்க கூட விளையாடுவேன். சரி, இப்ப நீ தாத்தா கூட போயிட்டு பால் பிஸ்கெட் சாப்பிட்டு வா, சரியா?
சிவா நீ போறியாப்பா?
இல்லை இல்லைம்மா, அணுவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கிற வரலும் நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீங்கள் வேணால் அப்பா கூட போயிட்டு வாங்களேன், நான் இங்கேயே இருக்கேன்.
இல்ல இல்லப்பா, பாப்பா மட்டும் போயிட்டு வரட்டும், நான் இங்கேயே இருக்கேன்.
சரிம்மா, நான் பாப்பாவை கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
பாவம் என் அனு ரொம்ப கஷ்டப்படுறா, எவ்வளோ செல்லமாக வளர்ந்த பொண்ணு. ஆ
சிவா ரொம்ப பயப்படாதப்பா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கடவுள் இருக்காருல்ல, நம்மளை கைவிட மாட்டார், காப்பாற்றுவார், கண்டிப்பா காப்பாற்றுவார்.
அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குமா, என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுமா.
வாய மூடு சிவா, என்ன இப்படி எல்லாம் பேசுற? எவ்வளோ எவ்வளோ பெரிய பிசினஸ்லாம் அசால்ட்டா டீல் பண்ணியிருக்கேன், என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி மாறிட்ட? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு, கவலைப்படாம இரு.
சரிம்மா.
ஏ அனு, ஏ அனு, ஏ அனு, எந்திரி, மணி என்னாச்சு தெரியுமா? ஆ பைத்தியக்காரேட்டு இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன் என்ன?
அம்மா ஏமா நொய் நொய்ங்கிற? இருமா, 7 மணிக்கே எழுப்புற, இன்னும் 1 மணி நேரம் இருக்கு, நான் தூங்கிட்டு அப்புறமா எந்திரிக்கிறேன்.
ஏய் எந்திரி ஃபஸ்ட்டு. ஆ ஃபஸ்ட் நாள் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மணி நேரமா? அடி பிச்சு போடும், ஒழுங்கு முறையாக எந்திரிச்சிக்க. ஆ எந்திரி ஃபஸ்ட்டு.
ஏமா இருமா, தூங்கிட்டு வரேன்.
ஏங்க ஏங்க இங்கே வாங்க முதல்ல.
என்னம்மா ஏன் கூப்பிட்ட, என்னாச்சு? ஏன் உன் மூஞ்சி என்னமோ இப்படி வச்சிருக்க?
ஆ நான் சும்மா வேண்டுதலுக்கு கூப்பிட்டேன், அங்கே பாருங்க உங்கள் பொண்ணை. ஆ வேலைக்கு போகிறதெல்லாம் எழுப்புனா இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு எந்திரிக்கிறாங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கா? ஒழுங்கு முறையாக எழுப்புங்க உங்கள் பொண்ணை.
விடு சுதா, நீ என்ன இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்க? ஆ? என் செல்ல பொண்ணு, அவ நல்லா தூங்கட்டும். இன்னும் ஒரு மணி நேரம், நான் 2 மணி நேரம் காணும் கழிச்சு எந்திரிக்கட்டும்.
என்ன என்ன சொன்னீங்க இப்போ நீங்கள்? இன்னும் ஒரு மணி நேரம் சேர்த்து தூங்கட்டுமா? வெயில் சுல்லுன்னு வீட்டுக்குள்ளே வருது. ஆ ஏன் நினச்சிட்டு இருக்கீங்க அப்பாவும் பொண்ணும்? இப்படியே நீங்கள் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் அவன் எப்படி இருக்கா?
நான் அவளை எழுப்பி கூட்டிட்டு வரேன், நீ போய் சாப்பாடு ரெடி பண்ணு போ. ஃபர்ஸ்ட் எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணு.
எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
இவ்வளோ பேசுறியே, உன் செல்ல மாமன் எந்திரிச்சிட்டானா?
அவனை பற்றி உங்களுக்கு என்ன? ஆ அவனா விடிய காலமே எந்திரிச்சிட்டான், அவன் வாக்கிங் போயிருக்கான்.
ஓ, அதான் இவ்வளோ சீன் போடுறியா நீ?
ஆமாம் ஆமாம், நான் அப்படியே சீன் போடுறேன். எதுக்கு எடுத்தாலும் சுற்றி சுற்றி அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் பையன்கிட்டே வாங்க. ஆ உங்கள் பொண்ணை மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க, பாவம் என் பையன். உங்கள் பொண்ணும் நீங்களும் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஒரு நாள் இன்னொருத்த வீட்டுக்கு போகிறவ தானே. காலங்காத்தால எந்திரிக்கிறதுல இது என்ன பழக்கம்? அது இல்லாமல் இன்றைக்கி தான் டீச்சர் வேலைக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வேலை கிடச்சிருக்குது. அது ஊர்லேயே பெரிய ஸ்கூலில் கிடச்சிருக்கு. ஏன் சீக்கிரமாக போகிறதில்ல, இப்படியா தூங்குவாங்க?
நான் தான் அவளை எழுப்பி கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேன்ல, நீ என்ன கடந்து இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க? ஆ? போ, போய் உன் மாமனை பாரு போ. அப்படிலாம் பேசாத சுதா.
வேற எப்படி பேசணும்? தூங்குடியம்மா என்ன தூங்கு, நான் பாட்டு பாடி தாளாட்டுமா அப்படின்னு சொல்லவா?
நம்ம வீட்டில் இருக்கிறவரெல்லாம் தான் புள்ள செல்லமா இருக்க முடியும். ஆ, இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுத்த வாட்டி இப்படி இருக்க முடியுமா சொல்லு? உனக்கு தெரியாத விஷயமா? ஆ
அது சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு ஒரு இது இல்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, உங்கள் பொண்ணை சொல்லிவிட்டா உங்களுக்கு மூக்குக்கு மேலே ஏறிக்கிட்டு வந்துடும். ஆ என் பையனை பார்த்தீங்களா, காலேஜ் முடிச்சுட்டு நல்லபடியாக ஒரு வேலைக்கு போய் கை நிறையா மாதம் 50,000 சம்பளம் வாங்குறான். 50,000.
சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற? அவனும் என் பையன் தான், இங்கே படுத்துருக்கிறதும் என் பொண்ணு தான். நான் ரெண்டு பேர்த்தையும் தானே பார்க்கணும்.
ஆ என்ன திடீர்னு என் பையங்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் உன் பையன் உன் பையன் சொல்லுவீங்க.
நான் அப்படி சொன்னாலும் என் புள்ள இல்லைன்னு ஆயிருமா என்ன?
ஒழுங்கா சீக்கிரமாக அவளை எழுப்புங்க. முதல் நாள் வேலைக்கு போகணும்ல, லேட்டாக போனால் ஒரு மாதிரி ஆயிடாது. எழுப்புங்க சீக்கிரமா.
சரி சரி, நான் எழுப்புறேன், நீ போ. நீ கத்தாத, அவ ஒரு மாதிரி ஆகுவா, நீ போ.
என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியவே புரியாது, போங்க.
சுதா சொல்றதும் சரிதான். என்ன பண்றது, செல்லம் செல்லமா வளர்த்துட்டா அதுக்கு மேலே மாற்ற முடியுமா? அப்பானாவே பொண்ணுங்க மேலே ரொம்ப பாசம்தான். அதே மாதிரி என் பிள்ளைக்கு என் மேலே எவ்வளோ பாசம். அம்மாடி அம்மாடி, அனு அனு எந்திரா செல்லம், அப்பா சொல்றான்ல எந்திரி எந்திரிமா எந்திரிடா செல்ல குட்டி இல்லை எந்திரிங்க.
குட் மார்னிங்ப்பா.
குட் மார்னிங்டா செல்லம்.
அப்பா பாருப்பா, எப்போ பார்த்தாலும் அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க.
சீக்கிரமா எந்திரிக்கணும் இல்லம்மா. இத்தனை நாள் எப்படியோ படிப்பு அப்படி இப்படின்னு போயிடுச்சு. இன்னைக்கு தான் ஊர்லயே பெரிய ஸ்கூல்ல வேலையில சேர்ந்துருக்க. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டீச்சராக போய் போற. எவ்வளோ ஜாலியாக இருக்கும். நீ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் போனா தானே, போற அன்னைக்கு லேட்டாக போனா எப்படி?
அப்பா நான் என்ன பண்ணுறது, தூக்கம் தூக்கமாக வருது. சரிப்பா, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் இனிமேல் சீக்கிரமாக எந்திரிக்க முயற்சி பண்ணுறேன். அண்ணன் எந்திரிச்சிட்டானாப்பா?
அவன் ஏஞ்சிட்டான் தான் உங்க அம்மா ரொம்ப ஓவரா பேசிட்டு போறா. ஏன்னா அவ பையன் முதல்லயே வந்து 50,000 சம்பளம் வாங்குறானோ. நீ தானே, நீ என் செல்ல புள்ள இல்ல, நீ வேலைக்கு போய் நீயும் சம்பாதிச்சலாம். அப்பதான் உங்க அம்மா முடிஞ்சா நம்ம கறியை பூச முடியும்.
சரிப்பா, சரி சரி, நான் போகிறேன்.